வணக்கம் டா மாப்ள. தேனியிலேருந்து ஏடிஎம்கேல வந்து பல வருஷமாக வார்டு செயலாளராக இருந்தேய்யா. அம்மா இருக்க காலத்திலேருந்து என் தெருவில் நான் தான் வார்டு செயலாளர். நல்ல வேலையாக நல்ல ஏழைகளுக்கும் என்னென்ன வேணுமோ அந்த சாப்தாவிலேருந்து ஒரு ஓட்டு மிஸ் ஆகாமல் ஓட்டை பூரா எழுதி கொடுத்து அவங்கள ஓட்டு போட வச்சது நான் தான். இன்றைக்கி வந்து என்னைய வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எடப்பாடி ஐயா அடிபட்ட உறுப்பினர்லேருந்து என்னைய வந்து அந்த வார்டு செயலாளர்லேருந்து தூக்கிட்டு ஒரு சின்ன பையலை வந்து, ஏன் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நீங்கள் வேலை செய்யக்கூடாது, இனிமேல் வந்து கட்சி வேலை செய்யாதீங்க, உங்களை பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்ட்டாங்க. மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ வந்து மக்கள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, TVKல போய் நான் ஒரு பொறுப்பாக நான் சேர்ந்தா நீங்கள் ஆதரவு பண்ணுவீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். காரணம் என்னென்னா, மக்களை கேட்கணும், உங்களை கேட்கணும் ஃபஸ்ட்டு. நான் TVKல வந்து நிறையா பேர் வந்து நீங்கள் TVK கட்சிக்காக நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படின்னு நிறையா பேர் சொன்னீங்க. நான் வந்து என் மகனுக்காண்டி தான் நான் அந்த இதை ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. என் மகன் வந்து விஜய் ரசிகர், விஜய்க்காண்டி நீங்கள் இளைஞர்கள் வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு வரையும் தளபதி விஜய் அண்ணனுக்காண்டி பேசுகிறதுனால அடிப்படை உறுப்பினர்லேருந்து ஏடிஎம்கே கட்சி எடப்பாடி ஐயா என்னை தூக்கிட்டார் வார்டு செயலாளர் பொறுப்புலேருந்து. இப்போ எனக்கு மன வேதனையாக இருக்குது. இப்போ வந்து நான் என்னன்னா, TVKல சேரலாமாங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். TVK கட்சிக்காரவங்க கூட நான் சேரலாம்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா நான் ஒரு பொறுப்பில் இருந்து மக்களுக்காண்டி உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். வேறு எனக்கு எதுவும் ஆசை இல்லை. ஏன்னா நான் கட்சியிலே இருந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தவன், எனக்கு தான் தெரியும். அவங்க மனசு புண்படுத்துகிற மாதிரி எனக்கு போஸ்ட் இல்லைன்னொன்னே அங்கே சின்னமனூரில் வார்டு செயலாளர் 24வது வார்டில் பூராமே அருணு நீ ஒரு ஆள் தான் நல்லவனாக இருந்த, நீ இவங்க பூரா தூக்கிட்டாங்களே, நீ வருத்தப்படாத, நீ ஒரு கட்சியில் சேர்ந்து பலபடி வா, உனக்கு ஆதரவு கொடுக்குறோம்னு எங்கள் தெருவுக்காரவங்க சொல்லிட்டாங்கய்யா. அதனால் நீங்கள் பார்க்குறவங்க நான் TVKல போய் சேரலாமாங்கிறதுக்கு ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கய்யா. வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து மனவேதனை.